ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பெரிய காடு. பெரிய காட்டில் இருக்கக்கூடிய புனித அந்தோனியார் கோயில். இதுக்கு முன்னாடி லைவ் போட்டிருந்தோம், அங்கே சிக்னல் சரியாக இல்லை, அதான் இந்த வீடியோ. இந்த நான் ஒரு கடை காட்டினோம்ல, அந்த கடை நைட்டு 10 மணி வரை இருக்கும். நீங்கள் எப்போனாலும் வரலாம். கடல் பக்கம்லாம் அலை ரொம்ப மேலே வர வந்திருக்கு. அங்கே பாருங்கள், மம்பட்டி வச்சு வெட்டின மாதிரி இருக்குது. ஆனால் இது கடல் இழுத்துட்டு போனது தான். அந்த பக்கம் கடலுக்கு அந்த பக்கம்லாம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். யாரும் இருக்க மாட்டாங்க. சீனரி ஃபோட்டோ எடுக்க அந்த பக்கம் இன்னும் நல்லாயிருக்கும். வாங்க காட்டி தரேன் வாங்க. அலைலாம் இந்த பக்கம் இன்னும் நல்லா பெருசாக வரும் அந்த பக்கத்தோட. ஆ பாருங்கள், அங்கேருந்து எங்கள் சேனல் பேரை எழுதி ஃபன் பண்ணி விளையாடிட்டு இருந்தோம். AbiAbi Fun subscribe பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் ஷேர்லாம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது அவ்வளோ ஸ்னோவாக இருக்குது. அந்த அலையிலேருந்து இது வரக்கூடியது நொர. ஓட் ஓட் என்ன அலையை கண்டு எங்கள் அக்கா பயந்து ஓட. ஃபோட்டோ ஷூட்டுக்கு நல்ல இடம் சொன்னோம்ல பாருங்கள். இந்த மரத்தில் உட்காந்து நிறைய பேர் ஃபோட்டோ எடுங்க, நீங்களும் எடுங்க, நல்லாயிருக்கும். மேலே அந்த பக்கம்லாம் சீனரிலாம் நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? அந்த மரம் அங்கே மேலே இன்னும் நிறைய இடம் இருக்குது, அங்கெல்லாம் போங்க. லைவில் காட்டியிருப்போம், தெளிவாக தெரியாது. அங்கே இது டவரில் தான். பாருங்கள், பனி சாரல் மாதிரி அந்த பக்கம் அடிக்குது. ஃபோட்டோ ஷூட்டுக்குலாம் நல்லா இடம் தான். அலையெல்லாம் பெருசாக இருக்கும். யாரும் குளிக்க விடலை, அலை உள்ளே இழுத்துட்டு போயிடும்னு சொல்லி யாரையும் உள்ளே விடலை. அங்கே 2-3 பேர் மட்டும் இதுக்கு நின்னாங்க, யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு. அவங்களும் ஃபோட்டோ ஷூட்டுன்னு சொன்னோன்னா ஒதுங்கி போயிட்டாங்க, கொஞ்சம் தள்ளி போய் நிற்பாங்க. பின்னாடி மேகமூட்டம் இருக்குது. அந்த மரம் கூடி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தான் நல்லாயிருக்கும். அங்கே மேலே ஏறி போகணும். பைத்தியமா இவ, ரொம்ப நேரம் நல்லா பேசிகிட்டு இருந்தாளே. போஸ் கொடுக்குங்க பாருங்க, என்ன ஜி பாருங்க, பைத்தியம் மாதிரி யார்.
லொக்கேஷன் அழகா மேலே நின்று ஜூம் பண்ணி ஃபோட்டோ கீழேருந்து எடுக்கும்போது நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? அழகாக அந்த ரெண்டு கேப்பு கிடைக்க நின்று ஃபோட்டோ எடுக்கலாம். அங்கேருந்து இறங்கி வர்றது.
இது வந்து புனித அந்தோனியாரோட ஒரு புதுமை. இது வந்து கடலோட பக்கத்தில் இருக்குது. ஆனால் இதில் வரக்கூடிய தண்ணியில் வந்து உப்பு கிடையாது. இது வந்து உப்பு இல்லாத நல்லா குடிக்கக்கூடிய தண்ணி. கடல் பக்கத்தில் இருக்குது. பக்கத்துலேயே இந்த ஊற்று இருக்குது. இது வந்து முதல்ல ஒரு கிணறா மட்டும்தான் இருந்துச்சு. போன வருஷம்தான் இதை வந்து கெட்டியிருக்காங்க இந்த மாதிரி. இதில் இது புதுமை எப்படி நடந்துச்சுங்கிறது அப்படியே கொடுத்துருக்காங்க. இங்கே ஈவினிங் டைமில் அங்கே உள்ள சின்ன பிள்ளைங்களுக்கு கராத்தே, சிலம்பம் அதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. நாங்கள் வரும்போது இங்கே கூட்டம் இல்லை. அடுத்து ஈவினிங் டைமில் நிறைய கூட்டம்லாம் இருக்குது. இது சர்ச்சோட வெளியே.
பொன்விழா நினைவு சின்னமாக புனித அந்தோனியாரோட சிற்பம் ஒன்று வச்சுருக்காங்க. நம்ம பெரிய காட்டில் ஒரு குருசடி இருக்குது சின்னதாக. இது உள்ள பீடம் எல்லாம் நல்லாயிருக்கும்.